சென்னை தான், வேளச்சேரி.
சரி சக்கரசாமி.
வணக்கம், welcome to Kala Agalya vlogs.
Hi எல்லாருக்கும் வணக்கம் and welcome to Kala Agalya vlogs. So சனிக்கிழமை அதுமா அப்படியே பிளாக் காஸ்டியூமில், என்னோடய காஸ்டியூம் இதில் காட்ட முடியாது, சரி பிக்சர் ஆட் பண்ணுற பாருங்கள், எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ சனிக்கிழமை அதுமா பிளாக் ட்ரெஸ்ஸில் எங்கே கிளம்பிட்டோன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சென்னையில் நடக்கிற ஆரஞ்சு மிட்டாய் ப்ரெசென்ட் பண்ணுற அவார்ட் ஃபங்க்ஷனுக்கு தான் போயிட்டுருக்கோம். மணி பார்த்தீங்கன்னா எட்டாயிடுச்சு, எட்டே கால் இருக்கும்னு நினைக்கிறேன். எட்டரை மணிக்கு வர சொன்னாங்க, ஒன்பது மணிக்கு வந்து ஃபங்க்ஷன் ஸ்டார்ட் ஆகிடும். ஸோ வந்து நம்ம ஸ்கூட்டியில் தான் போக போகிறோம், வடபழனியில் தான். ஸோ பிரச்சனை இல்லை. இன்றைக்கி அந்த ஃபங்க்ஷன் எப்படிலாம் நடக்க போகுது அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறீங்க. ஸோ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
ஃபங்க்ஷன் பார்த்தீங்கன்னா வடபழனி பிரசாந்த் ஸ்டுடியோவில் தான் நடந்துச்சு. உள்ளே வந்துட்டோம் நம்ம. ஸோ இதுக்கப்புறம் என்னென்ன நடக்குதுங்கிற நீங்களே லைவாக வீடியோவில் பாருங்கள்.
ஸோ ஃபைனலி உள்ளே வந்துட்டோம். இன்னும் ஸ்டார்ட் பண்ணல, முன்னாடியே வந்துட்டோம். போகலாம்.
ஸோ தர்ஷினி சிஸ்டரை வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் முன்னாடியே மீட் பண்ணியிருக்கோம். பட் சரியாக பேசிக்க முடியல. ஆனால் இந்த ஃபங்க்ஷனில் நல்லா பேசிக்கிட்டோம். அதுவுமே எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு.
எங்கேருந்து வரீங்க? எனக்கு ரொம்ப ஆசை தங்கச்சி.
கோயம்புத்தூர்ல பார்த்துருக்கீங்க.
ஓ, நீங்க ஆள் மாறிட்டீங்களா?
ஒரு வேளை மாறிட்டாங்க.
ஆமா, அங்க வேற இருந்தாரு. கலர் மட்டும் மாறிட்டீங்களா?
ஒருவேளை பேய் பட ஷூட்டிங்ல வந்தாலும் மறந்து போயிட்டு
மைனா பர பர. ஆஹா, சரி, ஆமாண்ணா. போஸ்ட் தெரியாம குத்து நீங்க பாத்தீங்களா? நீ மைக் அவங்க கிட்ட குத்து.
அகல்.
ஆஹா, போச்சுடா கேமரா. எங்க கடை தான் போகணும். ஆ போதும் போதும், ஓகே ஆக்ஷன்.
டாடா, போதும்.
தேங்க்யூமா.
ஸோ ஃபைனலி பார்த்திங்கன்னா ஃபங்க்ஷன் வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. அவர் ஆரஞ்சு மிட்டாய் பிரபா வந்து அவரை பற்றி கொஞ்சம் வந்து சொல்லிட்டு இருந்தார். உண்மையாக சொல்லணும்னா ஆரஞ்சு மிட்டாய் சேனலோட வீடியோஸ் நான் அவ்வளோவா பார்த்ததில்ல, கொஞ்சம் பார்த்துருக்கேன். பட் ஃபுல் டீட்டெயில்ஸ் தெரியாது. அவர் எங்கேருந்து ஸ்டார்ட் பண்ணார், இப்போ எப்படி வந்து நிற்கிறாரு அப்படிங்கிறத வந்து அவர் வாயாலே சொல்லி கேட்கும் போது உண்மையாலுமே ரொம்ப ப்ரௌடாக ஃபீல் ஆச்சு. நம்மளுக்கும் ஒரு கான்ஃபிடென்ஸ் வந்து வர மாதிரி எனக்கு இருந்து, உண்மையாலுமே நம்மளும் இன்றைக்கி ஸ்டார்ட் பண்ணிக்கிறோன்னா கண்டிப்பாக ஒரு விஷயத்த வந்து நம்ம விடாமல் முயற்சி பண்ணோன்னா அந்த இலக்கு வந்து அடைய முடியும் அப்படிங்கிறத வந்து அவர் ரொம்ப மோட்டிவேஷ்னலாக வந்து பேசியிருந்தார். ஆக்சுவலாக ரொம்ப நல்லா இருந்தது. அந்த ஃபங்க்ஷனுமே வந்து அவ்வளோ அழகாக வந்து அவங்க வந்து ப்ராப்பராக பண்ணியிருந்தாங்க. ஒரு ப்ரொஃபஷ்னலாக வந்து நம்ம சன் டிவி, விஜய் டிவிலலாம் அவார்ட் ஃபங்க்ஷனை எப்படி பார்த்துருந்தோமோ அந்த மாதிரி இது சின்ன ஸ்டூடியோவாக இருந்தாலும் அதை அந்த அளவுக்கு வேறு லெவலில் பண்ணியிருந்தாங்கன்னு தான் சொல்லணும். ஸ்டார்ட் பண்ணோடனே அவங்களோட இன்ட்ரோ வீடியோ ஒன்று போட்டாங்க, அதுவுமே சூப்பராக இருந்துச்சு. அதுக்கப்புறம் அவங்களோட ஸ்பான்சர்ஸ்க்கெலாம் வந்து மரியாதை செலுத்தினாங்க. அதுக்கப்புறம் இந்த சாங், இந்த டான்ஸ் பற்றி சொல்லி ஆகணும். காந்தாரா சாங்ஸ் வந்து அந்த டீம் பேர் எனக்கு உண்மையாக சரியாக தெரியல. பட் ஆனால் ரொம்ப சூப்பராக பண்ணியிருந்தாங்க. எனக்கு ரொம்ப அப்படியே மெய் சிலிர்த்துருச்சு அதை பார்த்து. நான் வந்து வரும்போது அவங்கக்கிட்ட சொல்லிட்டு தான் வந்தேன், இந்த டீம் பசங்கிட்ட போய் ரொம்ப நல்லா பண்ணீங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா நம்மளுக்கு டான்ஸ் ரொம்ப பிடிக்கும், அது நல்லா பண்ணுறவங்கள பார்க்கும்போது விஷ் பண்ணாமல் இருந்தால் எப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக நான் விஷ் பண்ணிட்டு தான் வந்தேன். ஸோ பார்த்திங்கன்னா ஃபைனலாக நம்ம நேம் கூப்பிட்டுட்டாங்க. எல்லா அவார்ட்லேயுமே நம்மளுக்கு வந்து முன்னாடியே கிடச்சிரும், நான் முன்னாடியே போயிடுவேன். பட் இந்த அவார்டு வந்து கொஞ்சம் நம்மளுக்கு லாஸ்ட்டாக தான் கிடச்சிது. ஒன்றும் பிரச்சனை இல்லை, லேட்டாக நடந்தாலும் நம்மளுக்கு லேட்டஸ்ட்டாக நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பாசிட்டிவிட்டியை வந்து இது பண்ணிக்கிட்டு, ஆனால் ஃபுல் ஷோவுமே வந்து ஒரு என்டர்டெயின்மெண்ட்டாக சூப்பராக போச்சு. என்னடா இவ்வளோ நேரம் ஆகுது அப்படிங்கிற மாதிரி இல்லை. ஸோ ரொம்ப சந்தோஷமாக இருந்தது எனக்கு ஆரஞ்சு மிட்டாய் சேனல்லேருந்து நான் வந்து அவார்டு வாங்குறேன் அப்படிங்கிறது. ஏன்னா நம்மள இருந்த ஒருத்தர் நம்மளுக்கு மேலே போய் இப்போ நம்மள இருக்கிறவங்களுக்கு அவார்டு கொடுக்குறாங்க அப்படிங்கிறது ரொம்ப பெருமையாகவும் சந்தோஷமாக இருந்த விஷயம். ஸோ ஒன்ஸ் அகைன் ஆரஞ்சு மிட்டாய் சேனலுக்கு நான் ரொம்ப thank பண்ணிக்கிறேன்.
பாருமா.
நல்லா இருக்கு தங்கம். நல்லா இருக்குன்னு சொல்ல.
கலர்ஃபுல்லா இருக்கு நல்ல சாரி, அதனால கண்டுபிடிக்கல அவங்க.
தாவணி தான் ஹைலைட்டு. அக்கா அப்படியே எல்லாரும் பாருங்க. ஏங்க பாரு நாகரிகமாலா.
ஹலோ,
போட்டோ எடுத்தா பிரியாணி வாங்கி தருவியா? அந்த கார்ல அவங்க கார்ல அவங்க
இல்லைன்னா தர்ஷினி உடனே கிளம்பி.
அங்க பாருங்க.
அம்மா
ஓகேவா தங்கம்?
உங்களை பத்தி பேசினாலே அழுதுடுவாங்க.
ஓகேடா, சரி.
அளவு என்னன்னு சொல்லு. இன்னொரு டைம் வரும்போது கண்டிப்பா சரி, பத்திரம் சாமி.
நான் வீட்டுக்கு போய் ஃபோன் பண்றேன், ஃப்ரீயா இருந்தேன். ஆ
இந்த வீடியோ டிஃப்ரெண்டாக இருக்கு. இல்லை இல்லை, ரியலி it's different look. எப்பொழுதும் கலர்ஃபுல்லாக இருந்தது, இது கொஞ்சம் நல்லா இருக்கு.
எங்க எல்கே இருந்தானே எங்க?
எல்கே
என்னடா அக்கா
நல்லா இருக்கீங்களா?
எப்படி முடிஞ்சது?
நான் நான் கதவை திறந்தோம், கதவை திறந்தோம், அங்கே கடையை மூடிட்டாங்க.
ஏய்,
இந்த அதுக்கு ப்ரோக்ராம் நைட்டு ரெண்டு மணி வந்து நான் நாலு மணி தான் சாப்பிட்டேன்.
இன்னைக்கு பெர்ஃபார்ம் பண்ணீங்களா இல்லையா?
என்னடாவா?
தூங்காமல் ஓட்டிட்டு வந்தேன்.
யாருப்பா நீ? ஐயோ, யார் நீ?
ஆமாமா, இப்ப நான் செல்ஃபி பார்த்தேன்.
வணக்கம், welcome to Kala Agalya vlogs.
Welcome to Kala Agalya vlog.
என்ன சொல்லணும்? இது இதெல்லாம் போடாதீங்க. என்ன சொல்லுங்க, அதான் சொல்லுங்க.
ஆ, அது வந்து
மறக்காம இவங்க வீடியோலாம் பாருங்க, சப்போர்ட் பண்ணுங்க.
ஆ வாழ்த்துக்கள் ஹண்ட்ரட் கே சப்ஸ்கிரைபர்ஸ்.
நன்றி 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 நன்றி.
வெட்டி பேச்சு நியூஸ் போஸ்ட் சேனல் வந்து ஹண்ட்ரட் கே சப்ஸ்கிரைபர்ஸ் கொடுத்தாங்க. மாற்றி மாற்றி எங்கள் சேனலுக்கு நாங்கள் பேசிட்டோம்.
நாங்களே பெருமையாக பேசிப்போம். இங்கே தான்.
ஸோ நம்ம உதயா சுமதி சிஸ்டரை பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் டைம் இந்த ஃபங்க்ஷனில் தான் வந்து மீட் பண்ணேன். ரொம்பவே சந்தோஷமாக இருந்துச்சு. அவங்கள வந்து இவ்வளோ நல்லா நம்ம வீடியோஸில் தான் பார்த்துருக்கோம், ஃபஸ்ட் டைம் நேரில் பார்த்தோம். ஸோ நம்ம ஃபேமிலியில் இருக்க ஒருத்தரை நேரில் பார்க்கும்போது ரொம்பவே சந்தோஷமாக இருந்துச்சு எனக்கு.
இருக்கிற மாதிரி ஆயிட்டேன்.
ஸோ ஃபைனலி நான் சொன்னேன் இல்லையா, அந்த டான்ஸ் டீம் வந்து ரொம்ப சூப்பராக பண்ணாங்கன்னு சொல்லிட்டு, ஸோ அதை தான் போயிட்டு அவங்களுக்கு விஷ் பண்ணிவிட்டு ரொம்ப நல்லா பண்ணீங்கன்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பிட்டோம்.
கேமராவுக்கு பின்னாடி இருந்தவங்க இவங்க தான், வளைச்சி வளைச்சி vlog எடுத்தவங்க. மண்டையில் இன்னும் ஹெல்மெட்டை கூட கட்டல. வீட்டுக்கு வந்துட்டோம் ஃபைனலி. நல்லபடியாக நடந்தது ஃபங்க்ஷன். கையில் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஐஸ்கிரீம் பாப்பாவுக்கு வாங்கிட்டு போயிருக்கேன். ஸோ இந்த பக்கத்தால் லைட்டிங் இருக்கா? ஸோ இதே மாதிரி சூப்பரான வீடியோவோட சந்திக்கிறேன். இவ்வளோ தூரம் வீடியோ பொறுமையாக வாட்ச் பண்ணதுக்கு thanks for வாட்சிங். டாட்டா. அச்சு வாங்க, ஷீல்டு கொடுங்க, இந்தாங்க, ஃப்ரேம் கொடுங்க, இந்தாங்க. எப்படி ஃபீல் பண்ணுறீங்க? ஹாப்பியாக ஃபீல் பண்ணுறீங்களா? லவ் you சொல்லுங்க அம்மாக்கு. உனக்காக தானே அம்மா அவார்டு வாங்கினேன்.
Love you.
அங்கே சொல்லு எல்லாரும்.
Love you.
ஹாப்பியா? சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க சொல்லு எல்லாரும்.
Subscribe பண்ணுங்க,
லைக் பண்ணுங்க.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
ஷேர் பண்ணுங்க.
<laughs>